அம்மா போயிட்டேன்.
அப்போ பாட்டி வரட்டுமா?
வரட்டுமான்னு சொல்லக்கிலேயே பாதி உயிர் யமலோகம் போகுதடா.
போய்
நான் உங்களோட பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்படுறேன், உங்களோட அன்பு ஒன்றுக்காகவே ஆசைப்படுறேன்.
அதுக்காக தான் நாங்களும் வரோம், உங்களோட அன்புக்காக.
கடவுள் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
நான் போகிறதில்ல, அப்போ நான் அஞ்சரிக்க போகிறேன்.
நில்லு சாமி, அம்மா என் ஐயா நீ நில்லு, யார் ரெண்டாலும் என்னோட நில்லுங்கடா, சத்தியமாக நில்லுங்க, நான் உன் காலில் பூ வச்சு கும்பிடுவேன்.
ஓ my God, ஏன் நீ பாடுறீங்க?
ஓகே, ஸோ லாஸ்ட்டாக வந்தப்போ நைட்டில் வந்து ரோட்டை பார்த்தீங்க, நடந்து வந்தப்போ ரோட்டை வந்து பார்த்தீங்க.
இப்போ மழை பெஞ்சிருக்கடா.
மழை பெஞ்சா ரோட்டை பார்க்க வேணாம், எப்படி கொண்டு வர பாட்டிட்டு வந்து போகிறதுக்குடா சிட்டியா அந்த உடையார்கட்டு மெயின்ல இருந்து இது வரைக்கும் புஷ்பைக்கில் தாடா.
அப்புறம்
சரி மிதிச்சு போகிறான் அந்த மாதிரி.
உண்மை இல்லாட்டி இந்த மாட்டு வண்டி குதிரை வண்டி எழுது அந்த மாதிரி இருக்கானே.
அதான் ஓட்டுடா தம்பி, வண்டியை ஓட்டு, ஓட்ட வண்டியா வேகமாக ஓட்டு,
ஓட்டு ஓட்டு.
கட்ட வேண்டிய
ஓட்ட வண்டியா
கட்ட வண்டியா அவங்க
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி.
பா எப்படி கிடக்குன்ற ரோட்டு.
அப்பா
இன்னும்
டீச்சர் போல் மாதிரி எடுப்பாங்க.
கடுமையா ஒரு மழை பெஞ்சா சரி போகிறோம். அதான் முடிஞ்சேன்.
ஓ,
போட்லாம் வரணும் உங்களுக்கு.
ஆனா அந்த கட்டு ரோட்டு கொஞ்சம் நல்லா இருக்குடா.
அங்கால பக்கம் பாடி அங்கால. உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை.
அம்மா கொஞ்சம் இதுல குளிக்க பார்த்துருங்க.
வா தூக்கி போட்டுறியா?
உண்மையா தண்ணி வரது பார்த்தா எனக்கு இறங்கி குளிக்க
இறங்கலாம் இறங்கலாம், இதில் குளிக்கலாம்.
உள்ளுக்கு பாசி இருக்குமன்ற மாதிரி
சி இறங்க புரியல.
இறங்கினா பிரச்சனை.
நேத்து ஒருத்தவங்க அங்க இருந்து சொன்னாங்க, இந்த தண்ணியிலையா குளிக்கிறேன்னு.
10,000 ரூபா தாரேன்னு சொல்லியும் பயந்துட்டாங்க நேற்று, பார்த்தீங்களா?
நான் பாயன் பிறகு என்ன இது?
வெள்ளை கலர் ஷர்ட் போட்டு
யா அதான் குட்.
பயந்துட்டாங்க.
இன்றைக்கு மரம் வேற சொல்ல போறாங்க வா.
எப்படியாவது அதை நான் நினைக்கிறேன், நீங்க அந்த சொல்லிட்டாரு. வேற முறை சொல்ல போறா ஷோட்ஸ் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். சும்மா வர்றாரு பாருங்க.
சி நேற்று எடுப்பு குடிச்சிட்டேன் சும்மா.
இந்த வயசுல அப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா பிள்ளைகள் ஒன்றுமே எதிர்பார்த்து இருக்க தேவையில்லை. நீங்க
அதெல்லாம் தேவை.
இப்பயே இடுப்புடைஞ்சவங்க எல்லாம் கல்யாணம் கட்டிட்டு நாங்க எங்க போறோம்?
அதான் இல்லை, அதுக்காக தான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்போ கல்யாணம் நடக்காது நமக்கு.
இப்போ 5 லட்சத்தை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்லப்பா.
சரி, பிறலாம் அதான் பிறலாம் தருவானா?
நான் எதிர்பார்க்கிறோட அவதான்டா எதிர்பார்க்காது.
நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க?
நான் 5 லட்சத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
பிறலாம் தருவான். கேரளா கேரளா போகிறோம்
யார் யாருக்கு தரப்போறான்றத காலம் பதில் சொல்லும் ப்ரோ.
சொல்லட்டும். மழை பெஞ்சிருக்கு இங்கே.
பாட்டி எதிர்பார்த்து கொண்டு இப்படி இப்படி சொட்டி போட்டு இருக்கிறான்.
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே உயிர்
இந்த பிரிவுகள் தீவுகள் வருமே, போகின்றோம் தூரம் தூரம்.
தாய் மண்ணே போகின்றோம் தூரம் தூரம் பாய்.
பாரம் பாய் போய் தரோம்.
ஏழு இன்னைக்கு கடைசியா பார்க்க போறீங்க.
ஐயோ அப்படி சொல்லாத சாமி.
கடைசி சரி, அவட டிக்கெட் எடுத்து கொடுங்க, அவ கூட்டிட்டு போறதுக்கு.
என்ன கடைசியாக போயிட்டு வரேன்னு சொல்கிறீங்களே, அப்படி சொல்லக்கூடாது.
பொண்ணவாங்க
போயிட்டு வாரேன்னு தான் சொல்லணும்.
வருவேன் வருவேன் சீக்கிரமா. 100 வயசுக்கு இருப்பேன், கவலைப்படாதீங்க.
சரி போவோமே போவோமே.
ம் நீங்கள் அம்மானே எனக்கு நான் இப்போ உள்ளதான் சொல்கிறேன். என் ஐசி வரட்டும், மிச்சத்தை நான் பார்த்துக்கொள்ளுவேன்.
ம்,
மிச்சத்தை பார்த்து
ஐசு வராதுங்கிற ஒரு தைரியத்துல சொல்றீங்க.
இல்லை இல்லை, ஐசி இப்போ கிட்டத்தில் வரும், நீ அதுக்கு மட்டும் கவலைப்பட.
கடந்த 2 வருஷமா இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்பா எனக்கு காரணம் என்னண்டா, எனக்கு நான் அந்த நேரம் என் மூளையை செலவழிக்காமல் போயிட்டேன்.
இப்ப வருமோ?
சும்மா சும்மா வச்சிருக்கு என் மூளை.
மூளையை சும்மா விட்டுட்டேன், இந்த யதார்த்தமாக விட்டுட்டேன்.
கொண்டு வாங்க செலவழிப்போம்.
ஆனால் இனிமேல் கொண்டு தெய்வான கடைசி தனக்கும் கலங்க மாட்டேன். கட்டாயம் ஐசி வரும்.
ஏர்லியாயே நீங்கள் மூளை யூஸ் பண்ணினா இவ்வளோ தென்னை மரங்கள் மாமரங்கள் வச்சுருந்தா அதே சாப்பாடு உதவி செஞ்சிருக்கும்.
அதான் நான் முக்கால்வாசியை உள்ள சொல்கிறதுக்குன்னா எங்கடா பிள்ளைங்க பார்க்கும் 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 எல்லாத்தையும் தவற விட்டுட்டேன்.
நீங்கெல்லாம் தவறி விட்டீங்க. நல்ல வளவு இருக்குது, நல்ல மாதிரி பசலை போடவே தேவையில்லை. கிரவல் பூமி ஒரு 10 தென்னை மரம் வச்சிருந்தா
எல்லாத்தையும் தவற விட்டுட்டேன்.
ஏ அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஆடு நீங்கள் ஏதோ சொன்னீங்கல்ல, ஏதோ ஒரு ஆடு,
ஆடெல்லாம் வெளியில் குட்டி போட்டது வெளியில் போயிட்டாங்க போல.
அந்த ஆடு இங்கால போயிட்டுங்க.
அந்த குட்டி, அந்த குட்டியோட ஏதோ போட்டிருக்கேன்.
இவ்வளவு நேரம் அடைச்சி வச்சிருந்தேன்.
அந்த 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 வயசு
10 மணி ஆச்சு. பிறகு
என்ன பேர்? பார்வதியா? பார்வதி,
லட்சுமி,
வருவாங்க.
சுந்தரி,
சரஸ்வதி,
ஓடியா தாமணி இந்தா, பா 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 பா.
தவமணி
தவமணி. ஏண்டா
தவமணி, தவமிருந்து பெத்தெடுத்த மணிங்க வாமனே,
தவமணி ஓடியா.
தவமணி.
இங்கே நிற்கிறாரு.
யாரும் தவமணி என்ற பேர் இருக்கிறார்கள், ஓடி வேற போறாங்க.
அம்மனே
பெரியப்பா வந்து யார் வாங்க ஓடியா.
அம்மே.
சித்தப்பாவா? சித்தப்பா, எனக்கு சித்தப்பா.
யாரு இவரு?
ஐயோ ஆமாம், ஆனால்
இவன் சித்தப்பா உங்களுக்கு.
ஐயோ போங்கப்பா.
உயிர் கொடுக்குற சித்தப்பா.
மே.
வாடா வாடா போய்த்துற.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் மேல அத்தனையும்
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிக்காத.
ஆயிரம் அண்ணன் தம்பி
பிஜிஎம் போடுறான்.
பீஜியம் போட்டு காணாம பாட்டும் படிக்க பின்னால
கயிறை
ம் நாங்கள் என்ன கதிரையில பிறந்து வளர்ந்தோம்.
கயிறை கொண்டாட்டம். அப்போ
தாரீங்களா?
தரையில் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான்.
எங்க எங்க பாட்டு காணும்? இதோட மூன்றாவது பாட்டு.
வாட்டடா, எத்தனை வாட்டு போட்டு எனக்கே தெரியல.
எங்க பாட்டி கதிரு?
உள்ளுக்கு இருக்குமா?
நான் சொன்னது பழுது.
அதில் இந்த ஃபேன் இந்த அம்மா தாயே எழுந்தோடி வாமா,
பழுது, இதுவும் பழுது.
விழுந்தா பச்சை காயா விழும்.
இந்த இதுவும் பழுது.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொத்து.
வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அம்மா கருவாடு, அப்பா கருவாடு.
அம்மா எனக்கு விளாம்பழம் தந்துருக்குறாங்க.
எனக்கு சரியான கவலை. நேற்று சொன்னீங்கல்ல ஒரு 2 காய் என்றாலுன்னு, காலையில் பார்க்குற ஒரு மாதிரி 2 விழுந்தது.
விழுந்துருக்கு பாருங்க.
உண்மையா இங்கே விழுந்ததா இல்லை பக்கத்தில் இங்கே மரத்தில் எடுத்து கொண்டு வச்சு இதில் விழுந்தேன்னு சொல்றீங்களா?
அப்பா
பக்கத்து மரத்துகளில் இல்லை, இப்போ தான் இலை துளுக்குது.
அது எப்படி பக்கத்தில் மரத்தில் இல்லாம மட்டும் இங்கே இருக்கிற மரத்தில் மட்டும் இருக்கு?
நான் நிறைய காஞ்சி வருது.
இது கொஞ்சம் பிந்தி காய்ச்சிச்சேன்டா அந்த அந்த பிந்தி காய்க்கிற காய் எப்படி?
இல்லை, நான் போன முறை வந்ததும் இதே மாசம் தானே கொடுத்தாங்க.
ஓ
இங்க வந்து நுழம்பு அடிச்சது கால் நகம் வலிச்சு வலிச்சு பாருங்க எப்படி இருக்கேன். ஐயோ போய்க்குள்ள சொறி சொறிமா லாஸ்ட் இரவு சரியான நுழம்பு மணி இந்த கட்டி இருக்கு.
நாங்களும் நேற்று ரெண்டு மூணு குத்து வேண்டிட்டோம்.
அதை முடனா காலு
அப்போ பாட்டி வரட்டுமா?
வரட்டுமான்னு சொல்லக்கிலேயே பாதி உயிர் யமலோகம் போகுதடா.
போய் வரட்டா. அவங்க எங்கேயா இருக்கிறாங்க, வருவாங்க அடிக்கடி.
சரி சரி.
டைம் இருந்தா வருவாங்க, வேலை இருந்தா வருவாங்க தானே.
இல்லை காரணம் என்னன்னு
எந்த நாளும் இருக்கையில தானே அம்மா. அவங்களுக்கும் வேலை இருக்குது, அவங்களுக்கும் பல இதுகள் இருக்கு தானே.
அம்மா எனக்கா
வீட்டில் பிரச்சனை, சவரங்களை பார்க்கணும், அம்மாவோட கொஞ்ச நாள் இருக்கணும், அடுத்த வேலையிலும் பார்க்கணும். ஆமாம், எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து நடக்கத்தான் எதிர்பார்ப்படுங்க.
விட்டு கொடுத்துட்டா நான் எல்லாம்.
ஆனா வாரார் தானே, எப்ப இருந்தாலும் வந்து பார்க்குறார் தானே உங்களை.
இவன் போனை தூக்க மாட்டானம்மா லண்டன்.
போன் நானே அங்க இருந்தே அடிச்சாலும் போனை எடுக்க மாட்டாரு. 3-4 கிழமை போறோம் அவரு போன் எடுப்பார்.
இந்த இப்போ வீடியோக்குள்ளே இருந்து அவங்களோட நிற்கிறேன்.
ம்
யார் ஃபோன் அடித்தாலும் ஃபோனை தூக்க மாட்டேன், சைலண்டில் கிடக்கும்.
ம்
அப்படித்தான்.
அப்படின்னு எல்லாத்துக்கும் செய்யலாம் லண்டன். ஆனால் பாட்டிக்கு அப்படி செய்யாதடா. எனக்கு நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன்.
அதுக்கு
கண்டிப்பா
ஏன் அழுறீங்க?
கிஷோர் கிஷோர் எடுக்கிறதானே உங்களுக்கு கால்.
கிசு இருந்துட்டு தான் எடுப்பான்.
அவர் வேலை தானே அவர் செய்யறார்.
பாத்தியாடா பாட்டி அழுறா.
அழ வேண்டாம், அழ வேண்டாம். ஏன் அழுறீங்க? நான் நாட்டை விட்டே வெளியில் போகிறவன் கிடையாது. ஏன் அழுறீங்க?
ஊருக்குள்ள அணி இருக்கார், நம்மட ஊர்லயே இருக்கிறார்.
இருக்கு. ம்
எங்களை சொல்லுங்க ஓகே.
ம்
அவக்கு என்ற நம்பர் இருக்கா குடும்பனே, நம்பர் தரட்டாமா?
ஆ
நம்பர் இருக்கா கொடுங்க. அவ அடிக்காம எனக்கண்டா
ம் கொடுப்போம்.
நார்மலாக அடிச்சாலும் ஓகே தான்.
போகும்போது நோட் பண்ணி தரேன். சரியா? அப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு?
சாப்பாடு சோறு அடுப்பில் வச்சுட்டேன்.
ம்
வச்சாச்சா?
ஓ
இவ்வளோ சீக்கிரமா என்ன மணி 4:03.
ம்
கறி சோயா அன்னைக்கு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, கிடக்கு காய்ச்சலாம்.
ம் ம் தின் மீன்.
நான் டின் மீன் முந்தா நாள் காய்ச்சினது.
ம்
சாப்பிட்டீங்களா?
ஓ என்னத்தை சாப்பிட்டாலம்மா என் பிள்ளைகளே உங்களுக்கு என்ன நன்றி சொல்லுவேன்னே தெரியாது.
ம்.
எங்களுக்கு எதுக்கு நன்றி?
என்னத்தம்மா நன்றி? பாசமா இருந்தா சரி அம்மா, உள்ளத்துல அன்பு இருந்தா அதுவே போதும். நன்றி ஏன் நன்றி?
பாருங்க, இதால தான் நைட் ஃபுல்லாக தூக்கமே வாரதில்லை.
புற பிள்ளைகள் நன்றி.
அப்போ நான் போகிறதில்ல, அப்போ நான் அஞ்சரிக்க போகிறேன்.
நில்லு சாமி, அம்மா என் ஐயா நீ நில்லு, யார் ரெண்டாலும் என்னோட நில்லுங்கடா, சத்தியமாக நில்லுங்க, நான் உன் காலில் பூ வச்சு கும்பிடுவேன்.
ஓ my God, ஏன் நீ பண்றீங்க?
ஏன்டா அப்பா அழுறது?
வருவோம் தானே, திரும்ப வருவோம் தானே.
நான் உங்களோட பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்படுறேன், உங்களோட அன்பு ஒன்றுக்காகவே ஆசைப்படுறேன்.
அதுக்காக தான் நாங்களும் வரோம், உங்களோட அன்புக்காக.
கட்டாயமாக நீங்கள் என்னோட இருக்கிறேன்டா நான் சரியான. ஆனால் ஏதோ நான் குடிக்கிற கஞ்சை நீங்களும் குடிக்கலாம், இருங்க இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
தனியாக்கள்ண்டா பிரச்சனை இல்லையம்மா, அவங்களும் தாய் தகப்பன் சகோதரத்தோட இருக்கிறாக்கள் தானே.
இனி வயசு படியனில் வேற காதலியல் இருக்கலாம்.
வந்து போகிறது ஓகே. வந்து இருக்கிறேன்னு சொன்னால் தனியாக்கள்னா ஓ என்ன பல ஆக்கள்னா ஓ நான் இன்றைக்கு 5 நாளைக்கு இருக்கிறேன்டாலும் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அவங்களாம் தாய் சகோதரங்களோட இருக்கிறாக்கள் தானே,
தாய் சகோதரனோட கூட நாங்கள் இருக்கிறதில்ல வீட்டில், அதான் இன்னொரு பிரச்சனை.
அதான் பிரச்சனை.
அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
பேசுகிறல்ல கம்ப்ளைண்ட் ஆல்வேஸ் என்னட்ட சொல்லுவாங்க எல்லாரும்.
இந்த வயசுல கால் வந்து இப்படி நிற்க மாட்டாலும் நிற்காது, இப்படி ஒழம்பிது இப்படி கட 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 கடா ஓடும்.
ஓடுது ஓட்டம்.
பாட்டி ஃபீலிங்கோட இருக்காளா
வயசு அப்படி.
கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் ஒன்றுதான். இப்போ வருவாங்க திரும்பவும், மேபி நெக்ஸ்ட் மந்த்ல வருவாங்க நினைக்கிறேன்.
ஏன் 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 ஃபீல் பண்ணுறீங்க? அதை சொல்லுங்கள், ஏன் ஃபீல் பண்ணுறீங்க?
என்ன பிரச்சனை?
ஃபீல் பண்ணலை நான்,
சொல்லுங்க
பொங்கொங்கும் ஓடிடுவான்ட்டு பயப்படுறீங்களா? அப்போ
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன
அப்படி ஒன்றும் இல்லைடா.
என்ன சொல்லுங்க, ஏன் அழுறீங்க?
பக்கத்தில் மகன் இருக்காரு, ஆசை கூப்பிட வேண்டியது, கதைக்கிறத கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு.
சட்டப்படி மாயமார் என்னை பார்க்குறதானே
இல்லை இல்லை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைம்மா.
அம்மா.
ஆ பேச மாட்டாங்களா வந்து?
அவங்களால் இந்த விரவு இன்னைக்கு நேற்று ஒரு பொடியனை விட்டு இந்த கட்டையை தூக்கிட்டு வந்தேன், சரியா? அப்போ இன்னைக்கு இந்த கட்டை எனக்கு கொத்துப்படுறதுக்கு கோடாலி சரியில்லை, வேற ஒரு பொடியனை விட்டு தான் இந்த விறகு கொத்தி விட்டேன். அப்போ எனக்கு ஏதோ எனக்கு அருமை லண்டன் கிடைச்சது, எனக்கு ஒரு பெரிய ஒரு கோடி புண்ணியம். ஏதோ மின்காலத்தில் நான் உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன். பொதுவாக சொல்ல போனோம்
கடனா
கடன் அன்பை குறைக்கும், ஆனா இது கடன் இல்லை,
என்னன்னு கேட்டால் இது அன்பால் வந்த அந்த ஒரு சொந்தம்.
பாசம். ஏதோ முற்பிறப்புல நீங்க செய்த புண்ணியங்கள்.
இல்லைன்னா எனக்கு இந்த பிறப்பில் நான் இப்படியாவது இருந்திருக்க மாட்டேன்.
கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா அமையும் அம்மா. அதுக்கு தானே இந்த வந்து 3 பேரை மாதிரி இன்னும் 4 பேரை மாதிரி அங்க இருக்கானுங்க. அடிக்கடி ஒரு ஆள் இல்லாட்டி ஒரு ஆள் பார்க்குறாங்க தானே, வருவாங்க தானே.
என்னண்டா இதுக்குள்ள ஒரு இதை கட்டுவோம், கட்டிட்டு இங்கே வந்து நிற்போம். ஏன் சரியா?
ம் ம்
வேற என்ன செய்யுது?
சரி, நாங்கள் போயிட்டாங்க, திரும்ப வரும். இவங்களை நீ போனாங்க, நீங்கள் எவ்வளோ நாள் வர ஐடியா திரும்ப?
Maybe 2 years.
2 வருடங்களுக்கு பிறகு.
என்னடா எனக்கும் பிள்ளைகளிருந்து ஊரை கொண்டு காட்டுறேன் அதை காட்டுறேன்னு சொல்லலை தானே. நானா உழைக்கும் கொஞ்சம் ஊர் சுத்தணுமென்று ஒரு ஆசை.
பார்த்தீங்களா, ஊர் சுத்த போகிறேன். இந்த வயதுலேயும் ஊர் சுத்த போகிறேன்.
உலகம் சுற்றும் வாலிபி என்று சொல்லிடல, வாலிபர்னு தான் சொல்லணும். கொஞ்சம் நாடு பார்க்கணும், அதுக்காகத்தான் நெக்ஸ்ட் இயர் மேபி.
நாடு பார்க்கணும். ஆனால் எனக்கும் ஒரு எண்ணம் இருக்குது.
நீங்கள் சொல்லல, அது நான் திடீர்னு மாதிரி வந்தாலும் வருவேன்.
கடைசியாக லண்டன் சிவா கிஷோர் நாம் 5-6 பேரும் சேர்ந்து கண்டிக்கு போயிட்டு
நான் எப்படி
இல்லை கண்டிப்பாக ஷோர் ஷோர்.
எனக்கும் ஒரு ஆசை
சிறப்போ
அது நான் நிறைய நாளாக சொல்லி கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு.
வரணும், நாடு போக இல்லையே.
செய்வோம்,
போவோம்.
எனக்கு ஒரு ஆசை கண்டி போகணும் வந்து
கண்டிப்பாக செய்வோம்.
ஆனால் அம்மாச்சி வந்த நேரம் போயிருக்கலாம் தான்.
கண்டி.
அதை விட எனக்கு இந்த பொடியனை கொண்டு அங்கே சமாளிக்க மாட்டான். அட்டை காடு தானே, லண்டன் பார்த்துருப்ப தானே.
ஓ
பார்த்துருப்பான.
அட்டை வேறு பிடிச்சதானே
எனக்கே அட்டை பிடிச்சி நான் பட்ட வாட்டு ரத்தம் இங்கே வந்து அது இன்ஃபெக்ஷன் ஆகி காயமாயிட்டு.
நுரலியில் என்ன.
அப்போ அதால் நான் கொஞ்சம் யோசிச்சு கொண்டு இப்போ லீவ் கொடுத்துருவாங்க தானே, பள்ளிக்கூடம் லீவ். அந்த நேரம் விட்டுட்டு
எனக்கு ஒரு ஆசை தான் கண்டிக்கு போகணுமெண்டு. இங்கே முடியாது வாரது சிறு
போவோம் போவோம், கண்டிப்பாக போவோம், கண்டிப்பாக ஷோரா.
நம்ம இல்லாட்டி இங்கால போவோம், ஊட்டி, கொடைக்கானல்,
சிறு
எங்கேயும்
மூணாறு.
கனவு கனவு காணும் வாழ்க்கை.
ஏன் ப்ரோ கனவு கனவு என்றோ ஒரு நாள் கனவு நினைவாகும்.
ஏன் கனவு இன்னும் வயசு இருக்கு மனே, ஏன் அப்படி சொல்றீங்க? இன்னும் உங்களுக்கு வயசு இருக்கேன்னு. இப்பதான் பால்குடி மறந்த நீங்க, அதுக்குள்ள என்ன இன்னும்
எங்க மரத்தை எப்போ அந்த
நீங்கள்
அவ்வளவு வயசு இருக்கு.
சுட்டு போட்டு போயிரு.
உங்களை மாதிரி நீங்கள் சொல்ல, நீங்கள் வந்து நீங்கள் இந்த வயது உஷாரா இருக்கீங்க. இந்த வயதில் நாங்கள் உயிரோட இருப்போம் ஏரியா.
அதான்
இல்லைல்ல நீங்கள் வாழ்வீங்க வளருவீங்க.
அப்படி நீங்க நினைக்கிற அளவு இல்லை மணி. உங்க மனசுல தைரியமும் அடுத்தவங்களை பார்த்து
இன்னைக்கு இந்த விளாத்தி நிழலுக்க நாம் இருக்கிற மாதிரி நீங்களும் எங்கேயும் ஒரு நிழல்
நமக்கெல்லாம் காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
பரிதாபப்படுறாங்க மூதேவியாக்கள் பார்க்கலாம்.
எப்போ சேர முடியும் தெரியாது.
அப்படி சொல்லாதடா. நான் தான் அப்படி அந்த வார்த்தையை வெளியில் விடணும்.
மனிதன் நினைப்பதுண்டு
அடுத்த பாட்டு
வாழ்வு நிலைக்குமன்று.
கடவுள் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, கொடுக்க எதுவும் இல்லை குழப்பம் முடிந்ததடா.
அதுதான் வாழ்க்கை.
அப்போ தெரியும் பாட்டிங்க பாட்டு தான் பாத்துல.
இந்த திரும்ப எப்போ வரீங்க?
திரும்ப போகிறோம் எங்களுக்கே தெரியாது.
ஒன்றும் இல்லை, ரேடியோ இருக்கே கொண்டு அவர்கிட்ட இருக்கான்னு நினைச்சேன். இல்லாட்டி ஒரு ரேடியோ இருக்கு, அழகான ரேடியோ
அவக்கு என்ன சொன்னோம், ரேடியோ இது ஒரு இரும்பு பட் மேலே கட்டி போட்டு யாரும் தொடாத அளவு
மேலே கட்டி கொடுத்துட்டு போகணும். இவன்ருக்கு மட்டும் பழுதாக்கி போட்டுருவான்.
ஒரு
நான் ஃபோன் பண்ண இருந்தேன் லண்டன் வரைக்கும்.
விளையாட்டு கோழி முட்டை மாதிரி ஒன்று இருக்குன்னு அங்கேருந்து கொண்டு
2000 2500 ரூபாய்க்கு இந்த சின்ன ஒன்று கிடக்கு, எடுத்துகிட்டு வர சொல்லுவோம்னுட்டு.
ரேடியோ எடுத்துட்டு வந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறீல்ல, அதானே பிரச்சனை.
அப்போ நான் பார்த்தேன் திருப்பி இவ்வளத்தை செய்தும் மீண்டும் அதுகள்கிட்ட உதவி
சீ அப்படியெல்லாம் இல்லை, இந்த நாடா இதை
ஐயா அது பிரச்சனை இல்லை.
இது நீங்க உங்களோட
இப்போ
கொண்டு வருவோம் நாங்கள்.
கைப்பட வச்சிருந்தா என்ன நீங்க
அந்த ரேடியோ என்ன நடந்தது?
ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு ஏதோ பதிவுக்கு தான் போயிட்டு வந்து பார்க்குறேன், ரேடியோ பாடிக்கிட்டு இருந்தது பாடலை. ஏன் தம்பி ரேடியோ பாடலைன்னு, அது என்னமோ பாடலைங்கம்மா அப்படி இப்படின்ட்டாங்க. நான் இனி அதை குழப்பி கரைச்சல் படுற நேரம் நான் கிண்டலை விட்டுட்டேன், அப்படியே தூக்கி வச்சுட்டேன்.
அது
கொண்டு பார்க்கலையோ உங்க கடையில்?
கொண்டு போனால் அங்கே நம்ம ரேடியோ எடுத்தோம் கடை, அங்கே கொண்டு போனால் அவர் பார்த்து தருவார்.
ஆ, அந்த கடை.
கடவுள் என்ன
ஆ.
ஓ, கொண்டு
பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த பிள்ளை
கொடுங்களேன்.
ஆ.
எனக்கு நீ விசோமடு போகிற எங்கே எனக்கு நேரம் பள்ளிக்கூடம் கொண்டு போகிற நேரம் அது நீ சரி வராது.
ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில பார்த்து கொண்டு போங்களேன். திருத்தலாம், அது வேற ஒன்றும் இல்லை. என்ன அறந்திருக்கணும் உள்ளுக்குள்ள டேப் ஏதோ இந்த.
ஏதோ ஏதோ அடிச்சு விட்டுருச்சு.
நாங்கள் வாரம் வரலையோ, இப்போ வருவோம் இப்போ வரமாட்டோன்றது எங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்
ஆனால் உங்களுக்கு இப்போ வழி தெரியும் தானே, வந்து போகலாம் ஈஸியாக. ம்.
நீங்கள் வாங்க வாசரியோ.
ஆமாம்மா,
ம்
நாவலப்பிட்டிக்கே போய் வர நீங்கள் மட்டக்களப்பு வர மாட்டீங்களா?
மட்டக்களப்புக்கு வர்றதை பற்றி பிரச்சனை இல்லைடா.
ம்.
வார ஓ
வந்துட்டு அங்கே அடித்தா வந்து கூட்டிகிட்டு வருவாங்க தானே அவங்க.
ம். ம்.
எங்கே இறங்கணும் எங்கே வந்து இறங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தெரிஞ்சு கொள்ளாதானே.
ம்.
அதை விட நாங்கள் கண்டிக்கு ஒருக்கா போய் அங்கே நேசர் என்னன்னு பார்த்துண்டு.
ம்.
நீங்கள் இப்போ எத்தனை வருஷம் போய் அங்கே போகவே இல்லை.
அப்பா போகலடா. அப்போ கடைசி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே,
வந்தது
பாட்டியில் சொந்த ஊர் கண்டி தானே?
10 வருஷத்துக்கு மேலே 10-15 வருஷம் வரும்.
உங்களோட சொந்த ஊரா தானே?
ஓ சொந்த ஊர் அங்கே தான்.
இலங்கை திருநாட்டிலே.
என்ன உங்களுக்கு சௌரங்கள் ஒருத்தரும் இல்லையோ?
சகோதரங்க இருக்கிறாங்க. நாங்கள் 3 4 ஆண் சகோதரம், நான் ஒரு பொம்பளை பிள்ளை.
எல்லாரும் இருக்கு ரெண்டு தவறிட்டாங்க.
அதில் 2 பேர் போயிட்டாங்க.
ஆஹா,
ஒரு 2 எனக்கு இளைய தம்பியும் கடைசி தம்பியார் இருக்கிறாங்க.
உங்களோட பேசுவாங்களா ஃபோனில்?
இல்லை போனால் வேறு நம்பர் கொஞ்ச நாள் வேலை செஞ்சது. பிறகு மச்சி வெளிநாட்டுக்கு போனான் கடைசி தம்பியோட மனுஷி.
ஆ,
அவள் அங்கே செத்த உடனே அந்த அதோட கட் பண்ணிட்டாங்க.
ஓ,
அந்த எடுக்கலை நம்பரில்.
நம்பர்ல
நானும் போகல, இனி போனால் தான்
சரி ஓகே போவோம். அதை வந்து நிறைய நாளாக சொல்லி கொண்டு இருக்கோம். கண்டிப்பாக போகணும் போகணும்னு கண்டிப்பாக கூட்டி போவோம்.
ம்.
இன்னும் போய் சீக்கிரமாக. சரியா? அதை செய்வோம். அந்த முதல்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதை முடியட்டும். முடிஞ்ச ஒரு வாரம். சரிதானே?
பிரச்சனைகள் தெரியும் தானே?
தெரியும்.
பிரச்சனைகள் பிரச்சனைகள் முடியணும். ஆனால் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கு.
சரி ஓகே வலிக்குவோமே.
இப்போ வலிக்குறோம் என்ன, போயிட்டு வரோம். சந்தோஷம்.
வலிக்கிற போறி இந்த புளி இருக்க எடுத்துட்டு வந்தேன்.
எங்கே இருக்கு எப்படி வச்சுக்க?
பழப்புளி பழப்புளி.
இங்கே பாரு எப்படி கலராக இருக்கு.
காலை கலரில் ம் ம்
நன்றி அம்மா, நன்றி நன்றி. நான் உங்களோட புளியை கொண்டு ஹொங்கோங்கில் சாப்பிடுவேன்.
ஓ
நான் இது சில நேரம் சோறுக்குள்ளே போட்டும் புளிஞ்சு சாப்பிடுவேன்.
ம்
சீனி போட்டு தேங்காய் பால் போட்டு புளி போட்டு.
தேங்காய் பால் போட்டு.
வேற சொப்பின் வாங்கி கொடு.
ஓ,
இல்லை இல்லை, அங்கே போயிட்டு தம்பியாக்களும் கொடுத்துட்டு
அதை கிடக்க அந்த சைட்டில் அதை உழுப்ப மாட்டேங்கிறானே.
இல்லை, எங்க எங்க அது என்ன பிரச்சனைடா, போன வாட்டி கொண்டு போனல
அது இப்போ வேற
ம்
அந்த பூஞ்சனம் அடிக்குது.
எல்லாம் பூஞ்சானம் பிடிச்சி போயிட்டம்மா.
பூஞ்சனம் அடிக்குதுண்டா அதை வெயிலில் காய விடும்.
வெயில வச்சு தான் பூஞ்சனம் அடிக்குது.
வெயிலில் கொண்டு போன உடனே வெயிலில் வைக்கணுமா?
வெயிலில் இங்கே பாருங்க இப்போ கிட்டத்தில் ஓ வெயிலில் காய விடணும்.
கொண்டு போன உடனே உடைச்சி போட்டு வெயிலில் வைக்கணும்.
அண்டைக்கு சுதந்திரபுரத்துக்கு கடைசி ஒரு 10 கிலோ இருக்கும் கோதோட.
ம்.
அவன் லண்டன் அம்மா தான் வாரேன்னு சொன்னா ஓமண்டனா அந்த புள்ள வந்து எடுத்து கொண்டு போச்சு. இப்போ நேற்று எனக்கு போன இடத்துக்கு வச்சு பாட்டியம்மா இன்னும் அரை நேரத்துக்கு நான் எப்படியும் உங்களை பார்க்க வருவேன்னு.
ம்.
அவள் லண்டன் அந்த அம்மா.
ஆ.
அவைக்கு இப்போ நீங்கள் மகேசம்மாவை தொடர்பு கொண்ட மாதிரி அப்போ வருவா.
ஆ.
ஆனால் நல்ல புளி நீங்கள் வெயிலில் காய விடு.
இது நல்ல புளி இல்லை, பழப்புளி.
ஆ, அது எனக்கு தெரியும் தானே, பல புளி தான், ஆனால்
ம்
சுத்தமாக
கோதோடு இருக்குது.
ஓகே பாட்டி, அப்போ போயிட்டு வரோம், சந்திப்போம்.
வரட்டும் சார், வருவோம் மீண்டும்.
விரைவில் திரும்ப வருவோம். சரிங்களா? அடுத்த ஒரு பிளாக் ஸ்பேரோவோட வந்து நாங்கள் வந்து இறக்குறோம்.
ஓ ஆ ம்.
சரிங்களா? கூடிய சீக்கிரம்.
இந்தாம்மா ஓடு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி கொண்டு கொடுப்போம்.
ம் ஃபோட்டோ அதில் அடிச்சுக்கணும். ம் ம் அதில் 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 அடிச்சு.
எடுக்கிறீங்க?
இதில் கிளியராக இல்லைடா.
இதில் எடுக்கிறீங்க?
என்ன
இதில் ஃபோட்டோ அடிச்சு எங்கடா ஃப்ரேம் பண்ண போறீங்க?
கிளியரா?
கிளியர் கிளியர்.
ஏன் கிளியராக தான் இருக்குது.
இல்லை இல்லை, வடியாக வரும் பண்ணி அது அழகாக வரும். நான் திரும்ப எடுத்துக்கொள்கிறேன்.
ம், கிளியராக தான் இருக்கு.
ஓகே, நன்றி.
ஓகே.
பாட்டி தனியாக இருக்க வரான்.
டேய் பெர்லா கத்துறான்டா ஜானு.
ஆட்டோ
என்னடா கண்ணுக்குள்ள தூசி போனா தொடக்கவே வழி இல்லையாடா? இந்த கடையாட்டன்ட்டாரு.
இவன் எந்த டைம் கத்துவான்னு தெரியும் எனக்கு.
எந்த டைம் கத்துவேன்?
மிட் நைட் 12 மணி.
அந்த டைம் நான் கத்த மாட்டேன். எங்கடா கத்துறே?
இரவு எல்லாம் அடிச்சு இந்த அளவுக்கு ஒரு எல்லாம் அடிச்சு இப்போ சாப்பிட்டு ரூமுக்கு ஒரு எல்லாம் அடிச்சு.
என் கண்ணுக்குள்ள அந்த கண்ணீர் வாரது வந்து அரிதிரா.
எப்படி நெஞ்சிலோட சத்தம் செமையா இருக்கு.
ஆ
அஞ்சரை ஒரு புளி உண்டு அஞ்சரை.
போற இடத்துல வயித்த குழப்ப போயிடா.
அவங்க மற்றது மழை மஞ்சிட்டானே இடையில கால் வைக்க வெயில். ஓகே, நன்றி அம்மா.
ஏறுங்க பாட்டி, ஏறுங்க பாட்டி.
பாட்டி அள்ளி அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி.
இவனையும் கொண்டு போலீஸில் கொடுப்போம்.
வரட்டுமா?
வேற அம்மா போயிட்டேன்.
போயிட்டு வா சாமி.
வரடா
வேறண்டாக்கண்ணா சொல்லி கேட்டிருக்கேன். பாட்டியை தொந்தரவு பண்ணக்கூடாது சரியா? பாட்டிக்கு வயசு போயிட்டேனே, மரத்துல ஏறக்கூடாது, அங்கே இங்கே ஏறி கால் உடைக்காத சரியா? படிக்கணுமா?
இவனை வெட்டி எடு.
படிப்பியா? ஸ்கூலுக்கு போறியா ஒழுங்கா?
எங்க நீங்க அடுத்த வாட்டி வந்தா அவனை கேளுங்களேன், சொல்லுவான்.
அம்மையா
அதை தூக்கி மடியில் வச்சுக்கொள்ளு, ரெண்டு நடுவில் வச்சுக்கொள்ளு.
நல்லா
சரிங்களா? வரட்டுமா?
லண்டன் அடுத்த முறை வரைக்க உனக்கு சொந்த காரன்னு நீ எடுத்து ஓடி வரணும் சாமி.
ம் ரேடியோ பிரச்சனை இல்லை. எங்கள் ஊரில் கண்ணையம்மன் கோயில் ஒன்று திறக்குதா?
ஆ
கார் மட்டும் இல்லை, ஃப்ளைட் ஒன்றும் வேண்டி போட்டுட்டு வரேன்.
பாட்டி.
ஆ ஆ ஜேசிபி
டேய் பாட்டி எவ்வளோ ஆளா வாழ்த்துறான்னு பாரு.
ம்
நீ இப்படி கதைக்கிறேன் பாட்டி?
இதண்டா டே, என்னதான் வாழ்த்தினாலும் வாழ விடுறானே இல்லைடா.
ம்.
பிறகு எப்படிறா வாழ்த்தையும் வாழ இயலாதேடா.
எடுப்போம் எடுப்போம் பாட்டி.
நீங்கள் ஆறுண்டாலும் சரி, சொந்த கார் எடுத்து வர பாருங்க.
ம் ம்
ஆண்டவன் அருள் புரியணும்.
சொந்தக்காரோட வந்த காலமெல்லாம் போயிட்டம்மா.
டேய்
அடே தண்ணியில் விழ போகிறேன்.
சொந்தமாக இங்கே எதையும் வச்சுக்க விட மாட்டேங்கிறானுங்க. ம் சரி ஓகே, அப்போ எல்லாரும் ஏறுங்க.
தண்ணி இடைஞ்சு வாடா. இவனாடுறாப்பா அவன்.
ரைட், ஓகே, வரட்டா.
வரட்டா வாட்டி? ஓகே,
ஓ போயிட்டு வா சாமி.
ஓ
1000
வாரம் போயிட்டு சந்திப்பேன்.
என்னம்மா
சரியா?
ம்
வச்சுட்டு ஒரு 1000 தாங்க.
சரி, கோல் அடிங்க, உடனே தூக்கு வந்தாங்க.
அந்த பேக் அந்த பேக் தான்.
கிஷோத்துக்கு அடிச்சு நீங்கள் கிஷோத்துக்கு காய்ச்சா எங்கள்கிட்ட காய்ச்ச மாதிரி தான். சரியா? வரட்டா?
குண்டப்பா
பாய்.
பாய் பாய்.
பாய்.
ஓ
மட்டுட்டு உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க. சரியா?
ம்
ஓகே, வாரம் போயிட்டம்மா. சரி, ஓகே, பாய்.
பாய். பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச வெட்டி நாங்கள் காளி கோயிலில் பொங்குவோம்.
போங்க போங்க, பாய் பாய்.
பாய்டா.
வாரண்டா அடுத்த ஒன்று வாட்டி ஒன்று.
இந்தா போ, போய்ட்டுடா. பாய் பாயா.
போயிட்டு வரோம்மா.
பாய்.
அம்மா போயிட்டு வாங்க சாமி.
ஆ
எல்லாம்
எவ்வளோ ஃபீல் பண்ணுறான் வர்றான் அவன். டேய் பாயா. ஏன் ஏன் ஏன்டா ஃபீல் பண்ணுற?
அழாதடா அழாதடா,
ஏன் வரப்புறே வரப்புறே.
கையெடுங்க, கையெடு வாங்கி.
அப்போ
வேண்டாம் அழுற.
கவலையாக இருக்கு அவனுக்கு பதில் அப்படி அவனுக்கு என்ன விட்டு பிரிய மனதில்லை. பாய்.
லண்டன் போன உடனே போன எடுங்க.
Okay okay.